சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வாரத்தில் நான்கு நாட்களுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலுக்கு கோவில்பட்டி நிறுத்தம் புதியதாக வழங்கப்பட்டிருக்கிறது மற்றும் இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயில் விருதுநகரில் நிற்காது என அறிவித்திருக்கிறாங்க. புதியதாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கும் வந்தே பாரத் ரயிலுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த சிறப்பு ரயில் அமைய இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு மிக விரைவில் வாரத்தில் ஆறு நாட்களுக்கு புதிய வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. கடந்த ஜூன் இருபது அன்று இந்த வந்தே பாரத் ரயிலானது துவங்கப்படுவதாக இருந்த நிலையில் பிறகு அது தள்ளி வைக்கப்பட்டது. அதன் பிறகு ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்த சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது வாரத்தில் ஒரு நாள் வேறு எண்ணிலும் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு வேறு எண்ணிலும் இயக்கப்பட்டு வந்தது. இந்த வாரத்தில் ஒரு நாள் சேவை என்பது கடந்த பல மாதங்களாகவே சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மூன்று நாள் சேவை என்பது விழா காலங்களிலும் அதே போலவே கோடை காலங்களிலும் இயக்குனாங்க. தற்போது அந்த நான்கு நாட்களையும் இணைத்து ஒரே சேவையாக இயக்க போறாங்க. பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் கால அட்டவணையில் முன்னதாக இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது காலை ஐந்து பதினைந்து மணிக்கு தான் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும். ஆனால் தற்போது இந்த ரயிலுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கால அட்டவணைப்படி காலை ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட இருக்கிறது. Train number zero six zero six seven zero six zero six eight Chennai Egmore Nagercoil Chennai Egmore Vande Bharat special. இந்த சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வார இறுதி நாட்களான வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நான்கு நாட்களில் இயக்கப்பட இருக்கிறது. மொத்தமாக எட்டு சேவைகள் இயக்கப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நான்கு நாட்களும் காலை ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் தாம்பரத்திலிருந்து ஐந்து இருபத்தி ஐந்திற்கும், விழுப்புரத்தில் ஆறு ஐம்பத்தி ஏழிற்கும், திருச்சியில் காலை ஒன்பது மணிக்கும், திண்டுக்கல்லில் ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கும், மதுரையில் பத்து நாற்பதுக்கும், கோவில்பட்டியில் பதினொன்று முப்பத்தி ஏழிற்கும், திருநெல்வேலியில் பன்னிரண்டு முப்பத்தி மூன்றுக்கும், நாகர்கோவிலுக்கு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கும் என சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து மதியம் இரண்டு இருபது மணிக்கு புறப்படும் ரயில் திருநெல்வேலியிலிருந்து மூன்று பதினைந்திற்கும், கோவில்பட்டியில் மூன்று ஐம்பத்தி ஐந்திற்கும், மதுரையில் மாலை ஐந்து மணிக்கும், திண்டுக்கல்லில் ஐந்து நாற்பத்தி ஏழிற்கும், திருச்சியில் ஆறு ஐம்பதிற்கும், விழுப்புரத்தில் இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும், தாம்பரத்திற்கு இரவு பத்து முப்பது மணிக்கும், சென்னை எழும்பூருக்கு இரவு பதினொன்று மணிக்கும் இந்த சிறப்பு வந்தே பாரத் ரயில் சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. வாரத்தில் நான்கு நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. எட்டு பெட்டிகளை கொண்ட இந்த சிறப்பு வந்தே பாரத் ரயிலுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ரயிலுக்கான நிரந்தர சேவை என்பது மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் எந்த நிறுத்தமுமே கிடையாது. ஆனால் தற்போது இந்த சிறப்பு வந்தே பாரத் ரயிலுக்கு கோவில்பட்டி நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை தான் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயிலை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலானது விருதுநகரில் நிற்கின்றது. அதனால் தற்போது சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலானது கோவில்பட்டியில் நிற்கின்றது. இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலுக்கு முன்னதாக விருதுநகர் நிறுத்தம் இருந்தது. தற்போது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய சேவையில் விருதுநகர் நிறுத்தம் கிடையாது. அதற்கு பதிலாக கோவில்பட்டி நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. இதன் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு பகுதி மக்கள் பயன்பெற இருக்கிறாங்க. தூத்துக்குடி செல்ல வேண்டும் என்றாலும் கோவில்பட்டியில் இறங்கி செல்ல முடியும். கோவில்பட்டியில் சுற்றுவட்டார பகுதி மக்களும் இந்த வந்தே பாரத் ரயிலை பயன்படுத்திக் கொள்ள முடியும். பொதுமக்கள் அனைவரும் இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு அதிக வரவேற்பு கொடுத்தால் மட்டுமே தொடர்ந்து கோவில்பட்டி நிறுத்தம் தொடரும் என்பதுதான் அனைவருடைய ஒரு கருத்தாகவே இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு சோதனை முயற்சியாக தான் இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு தற்போது கோவில்பட்டி நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. எனவே இந்த சிறப்பு வந்தே பாரத் ரயிலின் கோவில்பட்டி நிறுத்தத்தை அந்த பகுதி மக்கள் அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நிரந்தர சேவையிலும் இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு கோவில்பட்டி நிறுத்தம் என்பது கிடைக்கப்பெறும். இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வாரங்களுக்கு எட்டு சேவைகளை கொண்ட வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுகளில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது.
விரும்பு
இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.